வணக்கம் மக்களே, கேரட் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளும் அற்புத பயன்களும் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ தினமும் கேரட் சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நன்மைகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கேரட்டில் நம்மளுடைய உடலுக்கு தேவையான பீட்டா கரோட்டின், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. மேலும் கேரட்டில் வந்து நார் சத்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. இது உடலில் நீர் சத்து குறைபாடு ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இயற்கையாகவே கொழுப்பு மற்றும் கலோரிகள் போன்றவை வந்து நிறைஞ்சிருக்கு. எடை இழப்பு பயிற்சியில் இருப்பவர்கள் இதனை தாராளமாக உட்கொள்ளலாம். நீங்கள் வந்து உட்கொள்ளக்கூடிய அனைத்து உணவுகளிலும் கேரட் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது உடலில் நோய் தொற்றுகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நமக்கு நோய் எதிர்ப்பு அமைதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தேவை. ஸோ ஆரோக்கியமாக இருக்க நம்ம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் கேரட்டை வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் கண் பிரச்சனைகளுக்கு கேரட் ஒரு சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் தினசரி கேரட்டை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கேரட்டில் உள்ள பண்புகள் கண் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. கேரட் கண்களுக்கு சிறந்தது அப்படின்னு வந்து ஆய்வுகள் சொல்கிறாங்க. மங்கலான கண் பார்வை, பார்வை குறைபாடு போன்ற பாதிப்புகள் இருந்தால் நீங்கள் தினசரி ஒரு கேரட்டை உட்கொள்வது சிறந்ததாக இருக்கும். மேலும் கேரட்டில் வைட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் வைட்டமின் ஏ வந்து மிகவும் அவசியம். ஸோ பல்வேறு கண் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்ய இந்த கேரட் உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக மாலை கண் பிரச்சனை உள்ளவர்கள், வயது முதிர்வு காரணமாக பார்வை குறைபாடு ஏற்படுபவர்கள் இதனை தொடர்ந்து உட்கொள்வதன் மூலம் உங்களால் சிறந்த பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதிகமாக முடி கொட்டுவது, பொடுகு பிரச்சனை போன்ற பாதிப்புகள் இருப்பவர்கள் கேரட்டை தினசரி உணவில் சேர்த்து கொள்ளலாம். ஸோ கேரட்டில் அதிக அளவு நீர் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால உச்சந்தலையில் வறட்சி ஏற்படாமல் தடுத்து பொடுகு போன்ற பாதிப்புகளை தடுக்கிறது. மேலும் இது முடி வளர்ச்சியையும் ஊக்குவித்து உடலை வந்து ஆரோக்கியமாகவும் நம்மளுடைய முடி வந்து சருமம் மற்றும் எல்லாமே வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நான் சொன்னல பளபளப்பான சருமம் அப்படின்னு சொல்லிட்டு, நாம் அந்த சருமத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்வதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அழகு சாதன பொருட்கள் மட்டும் போதாது. நம்ம உட்கொள்ளக்கூடிய உணவும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளிருந்து நம்மளுடைய வெளி தோற்றத்தை அழகாக காட்ட உதவுது. ஸோ உணவின் மூலம் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். தினசரி உங்களுடைய உணவுகளில் கேரட் சேர்த்து கொள்வது மூலம் முகப்பாரு அலர்ஜி, தோல் அலர்ஜி, வறட்சியான சருமம் போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சருமம் சார்ந்த பாதிப்புகளை சரி செய்வதற்கு கேரட் ஒரு சிறந்த உணவாக இருக்குது. சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய கரும நிறத்தை போக்குவதற்கும் கேரட் உதவுது. ஸோ சருமத்திற்கு பளபளப்பு தன்மையை பெறுவதற்கு நீங்கள் கேரட்டை வந்து சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உடல் எடையை குறைக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய உடல் எடையை குறைக்க வந்து கேரட் பயன்படுது. ஸோ நீங்கள் தினசரி கேரட் ஜூஸை அருந்தி வரும்போது உங்களுடைய உடல் எடை குறைவதை உணர முடியும். கேரட் நீண்ட நேரத்திற்கு பசியை தூண்டுவது என்பதனால நீங்கள் தேவையற்ற உணவுகள் சாப்பிட்றது தவிர்க்கப்படுது. மேலும் இதில் இருக்கக்கூடிய குறைந்த வந்து பார்த்திங்கன்னா கலோரிகள் வந்து உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேரட்டை அப்படியே பச்சையாக சாப்பிடுங்க. நீங்கள் வந்து எதையும் பண்ணாதீங்க, பச்சையாக சாப்பிடுங்க, இல்லை ஜூஸ் போட்டு குடிங்க. நீங்கள் வந்து சமைத்து சாப்பிட்றதை விட நம்ம பச்சையாக சாப்பிட்றதுனால அதில் இருக்கக்கூடிய அற்புதங்கள் ஏராளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுடைய உள் தோற்றம்லேருந்து வெளி தோற்றம் வர எல்லாத்துக்குமே அழகு சேர்க்கக்கூடிய இந்த கேரட்டை பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான நிறைய தகவல்கள் வேணும் அப்படின்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. தொடர்ந்து பார்க்கலாம். டாடா, பாய்.